இது வந்து விட்த் வந்து 11.5 இன்ச்சஸ், லென்த் வந்து 1 ஃபீட், திக்னஸ் வந்து 10.5 இன்ச்சஸ். இந்த பைபிள் புஸ்தகம் The New Testament and Puzzle. இது பாருங்க, இது வந்து பிளைனா இருக்குது. இந்த கீழே டெஸ்ட் படிச்ச உடனே பாருங்க, கீழே பாருங்க, அதை பாருங்க. Written by D. Robert Mack, 1612வது ஆண்டு எழுதப்பட்ட புத்தகம். அது மேல அப்படியே எடுத்து போங்க. அது பாருங்க, ஜீசஸ் கிரைஸ்ட் தெரியுதுங்களா? அதை பாருங்க, பாத்தீங்களா? அப்படியே அப்படியே காட்டுங்க. அப்படியே காட்டுங்க. தெரியுதுங்களா? ரைட். அப்படியே கீழே வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க. ரைட். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பலுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல். அப்படியே அப்படியே ஃபர்ஸ்ட் இது எடுத்துட்டாங்கன்னா இது செக் லிஸ்ட். அப்படியே எடுங்க. இது ஃபுல் என்னென்ன வசனம் என்னென்ன இருக்குதோ இதுலவே தெரிஞ்சிடும். இது எல்லாமே தெரிஞ்சிடும். அது அடுத்தது வந்து இந்த நெக்ஸ்ட் பேஜ், இது வந்து பைபிள் ஸ்டார்ட் ஆகும். சாதாரணமான இங்கிலீஷ் தாங்க, எல்லாமே படிக்கலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பலுங்க. கீழே டெஸ்ட் லேம்ப் போட்டு அடிச்சீங்களா ஜீசஸ் கண்ணு திறந்து பாப்பார். பாருங்க, பாருங்க, அது பாருங்க, தெரிஞ்சுங்களா? அப்படியே கீழே வாங்க, அவர் ஹார்ட் தெரியும் பாருங்க. தெரியுதுங்களா? ரைட். இது ஃபர்ஸ்ட் பேஜுங்க. இதுக்கு அடுத்தது வந்து 85வது பேஜில் இருக்கும்.
85.
85. ஆ? 85 ராஜா, இன்னும் போகணும்.
89.
இது என்னது? 85. இப்ப பாருங்க, இதுல பாருங்க, ஆஃப் ஸ்கர்ட் தெரியும் பாருங்க, தெரியுதுங்களா? ஃபேஸ் தெரியுதா? இதையும் பாருங்க, இதையும் காட்டுங்க. அது பாருங்க, அதான் இதையும் தெரியுதா? ரைட், ஓகேவா? ரைட். அப்புறமா வந்து 141ல Jesus is the King of the Jewsனு இருக்கும். கரெக்டா வந்துச்சா? 141.
அதான், அதான்.
இதுல பாருங்க, லெட்டர்ஸ்ல இருக்கும் பாருங்க. இத பாருங்க, எடுங்க. ஜீசஸ்.